Hello friends, good morning to everyone. இன்னைக்கு ஃப்ரைடே. இப்போ டைம் வந்து ஏழு இருபது ஆகுது. இப்போதான் நான் சமையல் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு சௌ சௌ வச்சு ஒரு சாம்பார் பண்ணிடலாம். ஆனியன், தக்காளி, கொஞ்சம் கறி லீஃப். ஒரு அரை ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடேறட்டும். பருப்பு வந்திருக்கா பார்க்கலாம். இது ரைஸுக்குள்ள சாம்பார். பருப்பு நல்லா வெந்திருக்கு. ஆயில் சூடேறிச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருக்கு. இப்போ நம்ம வந்து சௌ சௌ போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கல்லுப்பு, மிளகாய்த்தூள், ஃபர்ஸ்ட் இந்த பருப்பு தண்ணியை ஊற்றலாம். சௌ சௌ சாம்பார். இப்போ தண்ணி போட்டுக்கலாம். காய் நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும்.
சாம்பார்ல பருப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் கோஸ் தாளிச்சு விட்டுக்கலாம். கோஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வானல் சூடேறட்டும். ஆயில் சூடேறிடுச்சு. இப்போ நம்ம இது கோஸுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் கடுகு உளுந்து, கொஞ்சம் கடலை பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், இதுக்கு தேவையான பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பீஸ் தக்காளி. ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகாயும் வெங்காயம் கருவேப்பிலை மூணு போட்டுக்கலாம். எந்த சமையலுக்குமே இதுதான் அடிப்படை. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இதை வச்சுதான் நம்ம எல்லா சமையலுமே ரெடி பண்ணுவோம். வெங்காயம் பாதி வெந்துருச்சு. இந்த நேரத்துல நம்ம கோஸ் போட்டுக்கலாம். இந்த கோஸ் போட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பரட்டி கொடுங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
இதுல இப்போ ஒரு ஸ்பூன் பருப்பு, இதை வந்து நம்ம இந்த கோஸ் பொரியல்ல கலந்துக்கலாம். கோஸ் பொரியல் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த பக்கம் சாம்பார் கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இதுல ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு நல்லா அதுல இறங்கிடும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துட்டோம். இப்போ நம்ம தயிர் தாளிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பச்சை மிளகாய், சும்மா ஒரு ஆனியன், கொஞ்சம் கறி.
சாம்பார் தாளிச்சுக்கலாம். சாம்பார் நல்லா சுண்டி திக்கா வந்துருச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம். வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து சாம்பார்ல போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி எட்டு ஐம்பதாவது. காலை வேலையெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சாச்சு. இனி டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்பணும். இனி தோசை ஊற்றணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லஞ்ச் மெனு சாதம், செளசெள சாம்பார், தயிர் தாளிச்சிருக்கேன், கோஸ் பொரியல். கோஸ் பொரியலுக்கு வந்து ஒயிட்டாக தான் இருந்துச்சு. அந்த பழுத்த மிளகாய் போட்டதும் அது வந்து கலர் மாறி போயிடுச்சு. கோஸ் பொரியலுக்கு மஞ்சத்தூள் போடாமல் செஞ்சாலே ரொம்ப நல்லா இருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.